திருச்சிற்றம்பலம். படைபட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாகையனும் சலைவட்ட சேவல் சிறகடிக்கொள்ள சலது கிழித்து உடைபட்ட தண்டக்கடாகம் உதிர்ந்தது ஒரு படலம் இடைப்பட்ட குண்டமும் மாமேரு வெப்பும் இடிபட்டவே. ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் உடைமணிசேர் திருவரை கிண்கிணி ஓசை திரைபட திடுக்கிட்டரக்கர் வெறுவர குன்றும் வெறுவர எட்டு திக்கும் பலக குண்டமும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே. குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவர்கள் படைந்த இப்பாச நெஞ்சேன ஈழற்றுவாய் இரு நான்கு வெற்பு முப்பாதியாய் விழ மேலும் குலுங்க விண்ணாரும் இங்கு சப்பானி கொட்டி கையா இரண்டுடை சண்முகனே. தாவடி ஓட்டும் மயிலும் தேவ தலையிலும் என் பா அடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி கெட்டு மூது அண்ட முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே. சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.